Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இந்த காலை வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறவராய் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அவர் கொண்டு வருகிறார். காரணம் என்ன தெரியுங்களா? அவர் கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது. அந்த கிருபையோடு கூட வார்த்தையும் உங்களை ஆசீர்வதிக்கிறது. அல்லேலூயா. இந்த கால வேளையில கூட கர்த்தர் உங்கள் உள்ளத்தை பார்க்கிறார். நிறைய வேதனையோடு காணப்பட்டிருக்கலாம். நிறைய பிரச்சனைகளை அடிக்கடி அடிக்கடி சந்திக்கிறதுனால சில பண கஷ்டங்கள் இன்னும் தீராமல் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதையும் தேவன் அறிந்திருக்கிறார். சில வியாதிகள், சில போராட்டங்கள், சில மனதிலே பாதிக்கப்பட்ட காரியங்கள், காயப்படுத்தப்பட்ட சூழ்நிலைகள் நீங்கள் காணப்படலாம். மனம் கலங்காதிருங்கள். தேவன் உங்களுக்கு உரிய கையின் பிரயாசத்துக்குரிய, அவருடைய குடும்பத்துக்குரிய ஒரு நன்மையான மேன்மையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றைக்கு வாக்குத்தத்தத்தோடு ஆசீர்வதிக்கிறார். நாம் இன்றைய காலை வேளையில் அந்த வார்த்தையை கேட்டு நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கலாமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்டார். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் மேன்மையானது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தருகிறது. இன்றைக்கு ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் பிசாசு கொண்டு வருகிற காரியம் என்ன? அவன் அந்த ஆசீர்வாதத்திலே பாவத்தை கொண்டது நிறுத்தி, வியாதியை கொண்டது நிறுத்தி, கடனை கொண்டது நிறுத்தி, பிரச்சனை கொண்டது நிறுத்தி, வேதனையை அவன் கொண்டு வருகிறான். ஆசீர்வாதத்துக்கு மேல வேதனையை கூட்டிக் கொண்டே இன்னைக்கு பிசாசு அநேக காரியங்களை செய்கிறான். பாவம் இன்றைக்கு வேதனையை கொண்டு வருகிறது. பாவம் வேதனை உள்ளது பிரியமானவர்களே. ஆனாலும் பாருங்கள், ஆண்டவர் மனம் இறங்குகிறவர். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷம் வனாந்தரத்திலே வேதனையோடு அல்ல, தேவனுடைய கிருபையோடு கூட கடந்து வந்தார்கள். ஒரு நன்மை குறைப்படவில்லை. கானான் தேசத்திலே தேவன் அவர்களை கொண்டு போய் வைத்து அவர்களுக்கு ஒரு நன்மை குறைப்படாமல் அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்போது செய்து வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் என்ன கையிட்டு செய்தார்களோ அதையெல்லாம் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்தார். ஆனாலும் பாருங்கள், ஜனங்கள் கீழ்ப்படியாமல் இன்றைக்கு இருக்கிறதை போல அன்றைக்கும் அதே போலதான் வேதனையோடு கூட சில காலங்கள் சிறையிருப்பிலே போனார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்தில் நாம் இன்றைக்கு வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதம் பெறணும்னா என்ன செய்யணும்? 5 அப்பம் 2 மீனை போல ஆண்டவர் கரத்தில் நம்முடைய வேலை, குடும்பம், சம்பாத்தியம், பிள்ளைகள், நம்முடைய வியாபாரம், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து விட வேண்டும். அந்த சூழ்நிலையில பாருங்கள், ஆண்டவர் அதை கையிலே வாங்குகிறார், அதை பரலோகத்துக்கு நேராய் உயர்த்துகிறார். நம்முடைய வாழ்க்கை அப்படி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது அங்கிருந்து வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதம், பலுகி பெறுகிற ஆசீர்வாதம், குறைவில்லாத ஆசீர்வாதம், மீதியான துணிக்கெடுக்கிற ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், மகிமையின் ஐஸ்வர்யம், குறைவை நிறைவாக்குறது, ரட்சிப்பின் சந்தோஷம் எல்லாம் பெருகும். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் என்ன குறைவு இருந்தாலும், என்ன வேதனை இருந்தாலும் ஒப்பு கொடுங்க பார்க்கலாம். பரலோக பிதாவே, வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை கொடுக்கிற நல்ல தகப்பனே, ஒரு விசை இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் என்னென்ன வேதனை காணப்படுகிறதோ, ஆசீர்வாதம் இல்லாமல் காணப்படுகிறதோ, ஆண்டவரே இப்பொழுது அவைகள் நடுவிலும் அது வல்லமை இறங்கி விடுவிக்கட்டும். கல்வாரி சிலுவையில் எல்லா வேதனைகளை, நோய்களை, பலவீனங்களை, பாடுகளை, துக்கங்களை ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்துவே, ஒரு விசை ஒவ்வொருடைய வேதனை மாற்றி இவர்கள் கையிட்டு செய்கிற வியாபாரங்கள், வேலைகள் சகலத்தையும் ஆசீர்வதித்து குடும்பம், சந்ததி, பிள்ளைகள், வேலைகள் சகல மேன்மையிலும் வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதம், ஒரு மேன்மை கொடுத்து நடத்துவீராக என்று ஜெபிக்கிறேன். நீர் தாமே முன்குறித்த ஆசீர்வாதங்களாகிய ஒவ்வொன்றையும் கர்த்தர் கொடுப்பீராக. கர்த்தரின் ஆசீர்வாதமாகிய ரட்சிப்பு, விடுதலை, சமாதானம், சந்தோஷம், இப்படிப்பட்ட மேன்மைகளில் ஆண்டவர் சுக, பலன், ஆரோக்கியம் எல்லாம் பெருக பண்ணுவீராக. சத்துரு கொண்டு வருகிற எல்லா வியாதிகள், எல்லா கடன்கள், எல்லா விதமான பிரச்சனைகள் நீங்குவதாக ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதம் இன்று முதல் கொடுப்பார். கர்த்தரை நம்புவோம், அவரையே சார்ந்து கொள்வோம். God bless you.